நமது பாரம்பரிய மருத்துவமும் கலையுமான வர்மக்கலை வகுப்புகள் நாமக்கல்லில் ஏப்ரல் 12, 14 இந்த 2 தேதியில் நடக்கிறது. இதில் கலந்து கொண்டு நமக்கு வரும் நோய்களை வர்மக்கலை மூலம் நாமே எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்ற நுட்பத்தை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு டயல் செய்யவும்.
அருட்பெரும் ஜோதி அனைவருக்கும் வணக்கம். நம்ம யோகம் YouTube சேனல் வாடிக்கையாளர்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ட்ரெடிஷ்னல் காம்போ ஒன்று நம்ம இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த ட்ரெடிஷ்னல் காம்போவில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரசாயனம் இல்லாத வாழ்க்கைக்கு பேஸ்ட்டுக்கு பதிலாக பல்பொடி கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி ஒரு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஒரு பேஸ்ட்டு போட்டு பல் வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு 6 சிகரெட் குடிக்கக்கூடிய அளவுக்கு வந்து நிக்கோடினும் கெமிக்கலும் நம்ம உடம்புக்குள்ளார போயிட்டுருக்கு. ஏன்னா இன்றைக்கி நிறைய லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 1/2 an hour 20 நிமிஷம் பல் விளக்கிட்டு இருப்பாங்க. அது மூலிமா நிறைய கெமிக்கல் உள்ளே போகிறதுனால தான் இன்றைக்கி லேடிஸ்க்கு நிறைய கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குங்க. ரெண்டாவது ஒரு பிபி பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து என்ன தான் நம்ம உணவு முறைகள் மாற்றி மருந்துகளை மாற்றி கொடுத்தாலும் அவங்க வந்து பேஸ்ட்டு போடுற வரைக்கும் அந்த கொலஸ்ட்ரால் வந்து குறையிறது கிடையாது. அந்த பசி உணர்வை வந்து நீங்கள் வந்து ஒரு பேஸ்ட்டு போடும்போது பசி உணர்வை அது கண்ட்ரோல் பண்ணுது. ஆனால் இந்த விரலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பல்பொடி போட்டு பல் வளர்க்குறோம் அப்படிங்கிறப்போ நல்லா ஜீரணம் பண்ணி நம்ம உடம்புல வந்து சாப்பாடு உள்ளே போகும்போது உடம்புக்கு தேவையான எனர்ஜி கிடச்சி மலச்சிக்கல் இல்லாமல் அந்த கழிவுகள் வந்து வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு ஒரு பல்பொடி மூலியமாகவே நமக்கு கிடைக்கிது. அந்த பல்பொடி ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோப்புக்கு பதிலாக குளியல் பொடி ஒன்று கொடுக்குறோம். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிறதுலையே பெரிய கழிவு நீக்க மண்டலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்கின்னு தான். நீங்கள் சோப்பை போட்டு நீங்கள் உடம்புல இருக்கக்கூடிய துவாரங்களை எல்லாம் அடைக்கும் போது அந்த துவாரங்கள் சுவாசிக்க முடியாமல் கழிவுகள் வெளியில் போக முடியாமல் உடம்புக்குள்ள அறைய தேங்குது. அது நாளைக்கு கட்டியாவோ இல்லை வந்து மருவாவோ ஏதோ ஒரு இடத்துல அது வெளியில் வருது. ஆக வேர்வை ஸ்மெல் வர்றது, தலையில் வந்து பொடுகு வர்றது, இது மாதிரியான தொந்தரவு வந்து நிறைய வருதுங்க. முகத்தில் வந்து நிறைய பிம்பிள்ஸ் வர்றது, கரும்புள்ளி வர்றது, இது மாதிரி உடம்புல வேர்வை ஸ்மெல் வர்றதெல்லாம் நிறைய வருது. ஆக இது வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இயற்கை முறையில் இந்த குளியல் பொடியை போட்டு நம்ம கையில் வந்து நீங்கள் ஒரு மசாஜ் மாதிரி பண்ணி விட்டு குளிக்கிறீங்க அப்படிங்கிறப்போ நம்ம உள்ளங்கையில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸும் ஆக்டிவேட் ஆகுது. உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸையும் நம்ம வந்து ஒரு செல்ஃப் மசாஜ் பண்ண மாதிரி எல்லா உறுப்புகளும் எல்லா வர்மா பாயிண்ட்டுகளும் ஆக்டிவேட் ஆகக்கூடிய தன்மை வந்து நீங்கள் குளியல் பொடி போட்டு குளிக்கும்போது கிடைக்குது. இந்த குளியல் பொடி ஒரு சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அந்த பொருட்களை மட்டும் போட்டு நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். ஆக இந்த குளியல் பொடியை போட்டு குளிக்கும்போது நம்ம உடம்பு வந்து தூய்மையாகிறது நம்மளால் உணர முடியுங்க. நீங்கள் எவ்வளோ வெயிலில் போனாலும் சரி உங்களுக்கு வந்து உடம்பு வந்து எரிச்சலோ இல்லை ஒரு டயர்னஸோ வேர்வை ஸ்மெல்லோ எதுவுமே வராது. நீங்கள் அதை உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. சோப்புக்கும் ஒரு குளியல் பொடிக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு உணர்ந்து பார்க்கும்போது தெரியும். இந்த குளியல் பொடி ஒன்று நம்ம அந்த ட்ரெடிஷ்னல் காம்போவில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சத்து மாவு.
காலையில் வந்து நம்ம திரவ உணவாக எடுக்கிறது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். ஆக அந்த திரவ உணவும் பார்த்திங்கன்னா முளை தானியங்கள், முளை தானியம், உயிர் தானியம். அந்த முளை தானியத்தை எப்படி எடுக்கிறது, நம்ம உடம்புக்கு என்னென்ன வந்து சத்துக்கள் தேவை அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஒரு ஆலோசனை பண்ணி ஒரு சத்துமாவு கூழாக வந்து கொடுக்குறோம். உடம்புக்கு தேவையான அளவுக்கு இன்றைக்கி வந்து நிறைய லேடிஸ்க்கு வந்து பேக் பெயின் வர்றதுக்கு காரணம்லாம் பார்த்திங்கன்னா கால்சியம் கம்மியாக இருக்கிறது தான். நம்ம இந்த சத்துமாவு கூழை நீங்கள் ரெகுலராக எடுக்கும்போது ஒரு உடம்புக்கு தேவையான எல்லா கால்சியம், விட்டமின்ஸ், மினரல்ஸ் ஒரு ஹியூமன் பாடிக்கு ஒரு நாளைக்கு என்ன தேவையோ அந்த அளவில் நாங்கள் வந்து இதை கொடுத்துருக்கோம். ஆக ஒரு சரிவிகித உணவு வந்து காலையில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சத்துமாவு கூழில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சத்துமாவு கூழ் ஒன்று இந்த காம்போவில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கழிவு நீக்கத்துக்கு தேவையான குமரி கடுக்காய் பானம் அப்படிங்கிறது. குமரிங்கிறது கத்தாழை. நம்ம உடம்ப வந்து குமரியாக வச்சுக்கணும், இளமையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தேவையான ஒரு கத்தாழை. கடுக்காய் வந்து ஒரு தாய் உடம்புக்கு என்ன நல்லது பண்ணுதோ அந்த அளவுக்கு பண்ணும். திரிபலா இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வந்து ஒரு குமரி கடுக்காய் பானமாக கொடுக்குறோம். இது உடம்புல இருக்கக்கூடிய வாயு தொல்லை, மலச்சிக்கல், வெள்ளப்படுற பிரச்சனை, தைராய்டு வரைக்கும் வந்து உங்களுக்கு குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த குமரி கடுக்காய் பானத்துக்கு இருக்குது. இந்த குமரி கடுக்காய் பானம் ஒன்றும் நம்ம காம்போவில் இருக்குது. காலையில் வந்து நமக்கு அந்நியர்கள் பழக்கி விட்ட டீ காஃபி சாப்பிடக்கூடிய பழக்கம், அது வந்து மலைப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு உடம்புக்கு தேவையான சூடு வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பழக்கின இந்த வந்து டீ காஃபி சாப்பிடக்கூடிய பழக்கம். அதாவது ஒரிஜினல் டீயாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஓவர் பீடிங் போகுது, இல்லை வந்து ஓவர் லூஸ் மோஷன் போகுது, உடம்புக்கு துவர்ப்பு தேவை அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து அந்த டீ வந்து சாப்பிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரிஜினல் டீ எல்லாமே எக்ஸ்போர்ட் ஆகுது. நமக்கு கிடைக்கிறது பூராமே வந்து டெஸ்ட் டீ தான். அதை நம்ம உடம்புல நம்ம எடுக்கிறப்போ தேவையில்லாத ரசாயன மாற்றங்கள் நிறைய வரும். ஆக நம்ம அந்த டீயை சாப்பிடும்போது நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. அதுக்கு பதிலாக மலர்பானம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவாரம்பூ, செம்பருத்தி, ரோஜா, தாமரை, என்னென்ன பூவில் என்னென்ன சத்து, ஆவாரம்பூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தங்கச்சத்து, செம்பருத்தியில் தாமரை சத்து, இது மாதிரி என்னென்ன பூக்களில் என்னென்ன சத்து இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நமக்கு தேவையான அளவுக்கு அதில் கொடுத்துருக்கோம். ஆக இந்த காலையில் டீக்கு பதிலாக இந்த மலர்பானத்தை நீங்கள் எடுக்கிறப்போ ஒரு 200க்குள்ளார பிபி இருக்குது, சுகர் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதை நார்மல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த மலர்பானத்துக்கு இருக்குது. தொடர்ந்து தலைவலி வரும், சைனஸ் பிரச்சனை வரும், இல்லை உடம்புல வந்து கழிவுகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற தொந்தரவு எதுவும் இல்லாமல், அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரைக்குமே, அதாவது உணவு குழாய், சுவாச குழாய், ரத்த ஓட்ட மண்டலம், ஜீரண மண்டலம், இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து நம்ம அந்த மலர்பானத்துக்கு இருக்குது. காலையில் ஒரு வேளை டீக்கு பதிலாக எத்தனை தடவை வேணாலும் குடிக்கலாங்க. காலையில் ஒரு வேளை டீக்கு பதிலாக இந்த மலர்பானத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஒரு ப்ராடக்ட்டும் நம்ம காம்போவில் இருக்குது. எல்லாத்துக்கும் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பேதி மாத்திரை. சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2, மாதம் 2, வருடம் 2ன்னு பிரித்தாங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி பேதி எடுத்து உடலை வந்து குடலையும் வந்து சுத்தப்படுத்தணும். அந்த சுத்தப்படுத்துக்கிறதுக்காக வேண்டி நம்ம வண்டி எப்படி சர்வீஸ் பண்ணுறோமோ அது மாதிரி நம்ம உடம்பு சர்வீஸ் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த பேதி மாத்திரை ஒன்று நாங்கள் அதில் கொடுக்குறோம். இந்த காம்போ பேக் வந்து பார்த்திங்கன்னா இதோட விலை 680 ரூபா. இது எப்படி பயன்படுத்தணும், எப்படி வாங்கணும் அப்படின்னு இதை பற்றியான தகவல் தேவை உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு ஸ்க்ராலிங்கில் போகிற நம்பரை கூப்பிடுங்க. உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் பொருட்களையும் வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இது வியாபார நோக்கத்தில் பண்ண கிடையாதுங்க. இது எல்லோரும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தணும். ஒரு உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் நாங்கள் எடுத்து, எங்கிட்ட மொத்தம் 180 ப்ராடக்ட் இருக்குது. இதில் அத்தியாவசிய தேவைன்னு அந்த 5 ப்ராடக்ட்டை மட்டும் 6 ப்ராடக்ட் மட்டும் எடுத்து நாங்கள் ஒரு காம்போவாக கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க எங்களை கூப்பிடுங்க. அதுக்கான சேவைகளை செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோங்க.